கல்யாண வீட்டில் சாப்பிட்ற பருப்பு பாயசம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? நம்ம வீட்டிலேயே செம்ம டேஸ்ட்டாக வந்து செய்யலாம். நான் இந்த வீடியோவில் சரியான அளவுகளோடு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாயசம் பண்ணுறதுக்கு நான் சிறு பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு சில பேர் இதை வந்து பாசி பருப்புன்னு சொல்வீங்க. இதை வந்து கடலைப்பருப்பில் பண்ணாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். பட் நான் இன்றைக்கி சிறு பருப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப் வச்சு எல்லா பொருளையுமே அளந்து எடுத்துக்கலாம். நான் சரியாக ஒரு கப் அளவுக்கு சிறு பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பு எடுத்துகிட்டு நம்ம எந்த பேனில் பாயசம் பண்ண போகிறோமோ அதிலேயே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி வந்து எடுத்துக்கணும். நெய்யில் எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிட்டாலே வந்து போதும். ரொம்ப கலர் மாறாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. பொதுவாக இந்த மாதிரி பாயசம்லாம் வந்து தேங்காய் பாலில் தான் செய்வாங்க. பசும்பால்லையும் ஒரு சில பேர் வந்து செய்வாங்க. பட் தேங்காய் பாலில் செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அன்றைக்கி நான் வந்து தேங்காய் பால் தான் எடுத்திருந்தேன். சின்னதாக ஒரு தேங்காய் துருவி வச்சுருந்தேன். தேங்காய் துருவலை மிக்சியில் போட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான பாலை எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து முதல் பால் ரெண்டாவது பால்னு தனித்தனியாலாம் எடுத்து வைக்கல, எல்லாமே மொத்தமாக தான் சேர்த்து எடுத்து வச்சுருந்தேன். பொதுவாக இந்த மாதிரி பாயாசம்லாம் பண்ணும்போது ரெண்டாவது பாலை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு தலைப்பாலை வந்து கடைசியில் தான் சேர்ப்போம். நான் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யலை. மொத்தமாக தேங்காய் பாலை ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தட் இது. நான் தேங்காய் பால் எடுக்கிற டைமில் வந்து பருப்பை வந்து கொஞ்சம் ஆற வச்சுருந்தேன். பருப்பு ரொம்ப சூடாக இருந்துச்சு. சூடாக இருக்கும் போதே பருப்பை கழுவிட்டோம்னா அதில் உள்ள ஸ்மெல் எல்லாம் போயிரும்னு உம்மா சொல்லுவாங்க. ஸோ வந்து இப்போ பருப்பையும் கழுவியாச்சு. இதை வந்து இப்போ வேக வச்சுக்கலாம். நீங்கள் குக்கரில் போட்டு கூட இந்த பாசி பருப்பை வேக வச்சுக்கலாம். பட் நான் இன்றைக்கி ரொம்ப நிதானமாக தான் வேலை செஞ்சேன். குக்கரில் வேகிறத விட இந்த மாதிரி ஸ்லோ ஃபயரில் வேகும்போது பாசி பருப்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒன்று ஒன்றா கரெக்டாக வந்து வெந்திருக்கும். ஒரு கப் பாசி பருப்புக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதித்த பிறகு ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கிட்டேன். ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்து சூப்பராக வெந்துடும். நான் இந்த சைடில் இதுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஆக்சுவலாக இந்த தாளிப்பு வந்து ஃபைனலாக தான் செய்யணும். பட் நான் இன்றைக்கி ஒரே பேனில் தான் வந்து எல்லாம் செய்ய போகிறேன். இந்த பேன்லேயே தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் இதே பேன்லேயே வந்து கருப்பட்டியும் வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ அதுக்கு தான் நான்ஸ்டிக் பேன் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நான் இன்றைக்கி வந்து கிஸ்மிஸும் இந்த வெள்ளரி விதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட வந்து போட்டுக்கலாம். உண்மையை சொல்லணும்னா எங்கள் வீட்டில் அன்றைக்கி வந்து முந்திரி பருப்பு இல்லை, ஃப்ரிட்ஜில் இருக்கும்னு நினச்சிட்டு போய் பார்த்தா முந்திரி பருப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதுக்கு பதிலாக அந்த வெள்ளரி விதையை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ லேசாக வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுக்கிட்டேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருந்தேன். அதுக்கு சரியாக 2 கப் அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கணும். நான் வந்து கருப்பட்டியும் அப்புறம் வட்டு கருப்பட்டியும் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். பட் நான் மெஷரெல்லாம் பண்ணி பார்த்துக்கல. நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இனிப்பு எப்போவுமே சேர்த்துக்கணும். எங்கள் வீட்டில் வேறு நாங்கள் ரொம்ப இனிப்பு கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ நான் எனக்கு ஏற்ற மாதிரி வந்து இனிப்பு சேர்த்துக்கிட்டேன். பட் சரியான அளவுனா நீங்கள் பருப்பு எடுக்கிற அதே கப்பில் 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த பேனில் வந்து நான் கருப்பட்டியும் வட்டு கருப்பட்டியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து உருக்கி எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். இந்த சைடில் பருப்பும் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இது வந்து வெந்துட்டு இருக்கும்போதே ஒரு அரைக்கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். நான் யூஸ் பண்ணுறது நைலான் ஜவ்வரிசி. ஸோ இந்த பருப்பும் ஜவ்வரிசியும் இனி வந்து வெந்து வரத்துக்கு டைம் சரியாக இருக்கும். இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான ஏலக்காவும் இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இடித்து போடும்போது தான் நல்ல மணமாக இருக்கும். நான் ஒரு 5-6 ஏலக்காய் எடுத்திருந்தேன். உரலில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். ஸோ பருப்பு ஜவ்வரிசி எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. பருப்பு சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். குக்கரில் வேக வச்சோம்னா இந்த மாதிரி நமக்கு வந்து கிடைக்காது. ரொம்ப வெந்து ஒரு மாதிரி மேஷ் ஆகி போயிடும். இது வந்து அப்படி இருக்காது, ஒன்று வெந்து ஒன்று வேகாமல் இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கருப்பட்டி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். நிறைய பேர் இந்த கருப்பட்டி அப்புறம் வட்டு கருப்பட்டி இந்த ரெண்டையுமே ஸ்டில் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இனிப்பு நல்லா வந்து தூக்கலாக தெரியும். இந்த பருப்பு கருப்பட்டி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வந்த பிறகு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் அதையுமே வந்து வடித்து ஊற்றிக்கிறேன். நீங்கள் சரியாக ஒரு 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தா வந்து போதும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்காய் பாலை வந்து நான் தனித்தனியாலாம் சேர்க்கலை, மொத்தமாகவே வந்து ஊற்றிக்கிட்டேன். ஸோ தேங்காய் பாலை சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா திரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். இந்த டைமில் நாம் இடித்து வச்சுருந்த ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். நான் வட்டும் கருப்பட்டியும் இந்த பாயசத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக அந்த அச்சு வெல்லம் இல்லைன்னா மண்டை வெல்லம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட் வந்து சூப்பராக தான் இருக்கும். ஸோ இந்த டைமில் நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த தாளிப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். பட் நல்லா ஆறின பிறகு சூப்பராக கெட்டியாக மாறிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேங்காய் பால் சேர்த்தனால டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையை சொல்லணும்னா கல்யாண வீட்டில் சாப்பிட்றத விட ரொம்ப ருசியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம எல்லாமே சரியான அளவுகளில் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.